பொதுவாக தருமபுரி மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே வரலாற்றுக்கு பேர் போன ஒரு மாவட்டம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி சமையல் விஷயத்தில், அதாவது உணவு விஷயத்தில் ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் ருசிக்கவும் செஞ்சு சமைக்கிறவங்களுக்கு மரியாதையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஊருன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய பாரதிபுரம் பகுதியில் தொப்பி வாப்பா பிரியாணி அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட தொப்பி வாப்பா பிரியாணியுடைய புதிய கிளை பாரதிபுரத்தில் இன்னைக்கு திறப்பு விழா செஞ்சாங்க. திறப்பு விழா அறிமுக சலுகையாக ஒரு பிரியாணி வாங்கினா இன்னொரு சிக்கன் பிரியாணி இலவசம் அப்படின்ற ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இதனை முன்னிட்டு தருமபுரி மாவட்டம் முழுவதும் நிறைய இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணதுனால கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் பேருக்கு மேலே காலையிலிருந்தே தொப்பி வாப்பா பிரியாணி கடை முன்னாடி நீண்ட நெடும் வரிசையில் மக்கள் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. திறப்பு விழா சலுகையாக கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தொப்பி வாப்பா பிரியாணி கடையிலையும் பொதுமக்களுக்கு சொன்ன மாதிரியே வந்து பிரியாணியில் வழங்கினாங்க. ஆனால் அங்கே ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, சரியான முறையில் பார்க்கிங் வசதி செஞ்சு தரலனும், அது மட்டும் இல்லாமல் பிரியாணி காலியான பின்னாடி திரும்பவும் பொதுமக்கள் இவ்வளோ நேரம் நிற்கிறாங்களே அப்படின்றதுக்காக தொப்பி வாப்பா பிரியாணி திரும்பவும் பிரியாணியை சமைச்சு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி வாங்க இரண்டரை மணி நேரத்திலிருந்து மூணரை மணி நேரம் வரை பொதுமக்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தொப்பி வாப்பா பிரியாணியை ருசி பார்க்கறதுக்காக காத்திருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்படி காத்துட்டு இருந்த பொதுமக்களுக்கு குடிநீர் வசதியும் வழங்கப்படலை அப்படின்றது பொதுமக்களுடைய ஆதங்கமாக இருக்குது. திறப்பு விழா அப்படின்றதுனால கடைக்கும் பொதுமக்கள் அதிக அளவில் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. தருமபுரியில் ஒரு பிரியாணி கடையில் பொதுமக்கள் இவ்வளோ கூட்டமாக நின்று பிரியாணி, அதாவது ரொம்ப நேரமாக காத்திருந்து பிரியாணி வாங்கி ருசி பார்க்குறதுன்றது வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தருமபுரி மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே வரலாற்றுக்கு பேர் போன ஒரு மாவட்டம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி சமையல் விஷயத்தில், அதாவது உணவு விஷயத்தில் ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் ருசிக்கவும் செஞ்சு சமைக்கிறவங்களுக்கு மரியாதையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஊருன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய பாரதிபுரம் பகுதியில் தொப்பி வாப்பா பிரியாணி அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட தொப்பி வாப்பா பிரியாணியுடைய புதிய கிளை பாரதிபுரத்தில் இன்னைக்கு திறப்பு விழா செஞ்சாங்க. திறப்பு விழா அறிமுக சலுகையாக ஒரு பிரியாணி வாங்கினா இன்னொரு சிக்கன் பிரியாணி இலவசம் அப்படின்ற ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இதனை முன்னிட்டு தருமபுரி மாவட்டம் முழுவதும் நிறைய இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணதுனால கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் பேருக்கு மேலே காலையிலிருந்தே தொப்பி வாப்பா பிரியாணி கடை முன்னாடி நீண்ட நெடும் வரிசையில் மக்கள் வந்து நின்றுட்டு இருந்தாங்க.
திறப்பு விழா சலுகையாக கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தொப்பி வாப்பா பிரியாணி கடையிலையும் பொதுமக்களுக்கு சொன்ன மாதிரியே வந்து பிரியாணியில் வழங்கினாங்க. ஆனால் அங்கே ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, சரியான முறையில் பார்க்கிங் வசதி செஞ்சு தரலனும், அது மட்டும் இல்லாமல் பிரியாணி காலியான பின்னாடி திரும்பவும் பொதுமக்கள் இவ்வளோ நேரம் நிற்கிறாங்களே அப்படின்றதுக்காக தொப்பி வாப்பா பிரியாணி திரும்பவும் பிரியாணியை சமைச்சு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி வாங்க இரண்டரை மணி நேரத்திலிருந்து மூணரை மணி நேரம் வரை பொதுமக்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தொப்பி வாப்பா பிரியாணியை ருசி பார்க்கறதுக்காக காத்திருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்படி காத்துட்டு இருந்த பொதுமக்களுக்கு குடிநீர் வசதியும் வழங்கப்படலை அப்படின்றது பொதுமக்களுடைய ஆதங்கமாக இருக்குது. திறப்பு விழா அப்படின்றதுனால கடைக்கும் பொதுமக்கள் அதிக அளவில் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. தருமபுரியில் ஒரு பிரியாணி கடையில் பொதுமக்கள் இவ்வளோ கூட்டமாக நின்று பிரியாணி, அதாவது ரொம்ப நேரமாக காத்திருந்து பிரியாணி வாங்கி ருசி பார்க்குறதுன்றது வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தருமபுரி மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே வரலாற்றுக்கு பேர் போன ஒரு மாவட்டம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி சமையல் விஷயத்தில், அதாவது உணவு விஷயத்தில் ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் ருசிக்கவும் செஞ்சு சமைக்கிறவங்களுக்கு மரியாதையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஊருன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய பாரதிபுரம் பகுதியில் தொப்பி வாப்பா பிரியாணி அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட தொப்பி வாப்பா பிரியாணியுடைய புதிய கிளை பாரதிபுரத்தில் இன்னைக்கு திறப்பு விழா செஞ்சாங்க. திறப்பு விழா அறிமுக சலுகையாக ஒரு பிரியாணி வாங்கினா இன்னொரு சிக்கன் பிரியாணி இலவசம் அப்படின்ற ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இதனை முன்னிட்டு தருமபுரி மாவட்டம் முழுவதும் நிறைய இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணதுனால கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் பேருக்கு மேலே காலையிலிருந்தே தொப்பி வாப்பா பிரியாணி கடை முன்னாடி நீண்ட நெடும் வரிசையில் மக்கள் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. திறப்பு விழா சலுகையாக கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தொப்பி வாப்பா பிரியாணி கடையிலையும் பொதுமக்களுக்கு சொன்ன மாதிரியே வந்து பிரியாணியில் வழங்கினாங்க. ஆனால் அங்கே